ஐயா வணக்கங்க.
ஆ வணக்கம்மா. அன்பான வணக்கம், என்னோட அன்பு வணக்கம்.
ஐயா உங்ககிட்ட பேசிட்டு இருக்கும்போது ஸ்டார்ஸை பார்த்துட்டு இருக்கும்போது அப்போ ஒரு வார்த்தை சொன்னேன், பிடிச்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம்,
அப்ப நீங்க சொன்னீங்க, திரும்ப சொல்லுங்க அப்படின்னா பிடிச்சிருக்குதுன்னு சொல்லும் போது உனக்கு அதை பிடிச்சிருக்குது, அதுக்கு உன்னை பிடிச்சு இருக்குது, உன்னை இருக்குது அப்படின்னு சொன்னீங்க. ரொம்ப அற்புதமா இருந்துச்சு.
கட்டாயம். இங்கே நம்ம எல்லாருக்கும் பிடிச்சிருக்கிறதுக்கான அர்த்தம் என்னன்னா, அந்த வாழ் அந்த வேடுக்குள்ளேயே ஒரு விஷயம் சுட்சமாக இருக்குது பாருங்க. உன்னை பிடிச்சி இருக்குதுன்னு அர்த்தம்.
உம் உண்மையா நீங்க அப்படி சொல்லும் போது அந்த அனலைசன் ரொம்ப வேற மாதிரி இருந்துச்சுங்க.
உன்னை பிடிச்சி இருக்குதுன்னா, ஏன்னா இங்கே அதுதான் இங்கே யாருக்கும் தெரியல. இங்கெல்லாம் எனக்கு இது பிடிக்கும், எனக்கு அதை பிடிக்கும், எனக்கு இது பிடிச்சிருக்குது, என்னால் அதை விட முடியாது நம்ம வார்த்தை சொல்கிறோம் இல்லையா? இந்த விஷயமே தான் இங்கே எல்லா பொருளுக்கும் எல்லா சொல்லுக்குமே நான் உருவமாக சொல்லுவேன்.
ஆமா
எல்லாத்துக்கும் உருவம் உண்டு, எல்லாத்துக்கும் உணர்வு உண்டு, நான் எல்லாத்துக்கும் உயிர் உண்டு.
ஆமா
ஒரு கோபமாக இருக்கட்டும், ஒரு பிடிச்சிருக்குதுன்னு சொல்கிறதா இருக்கட்டும், ஒரு பொருளை பார்க்கறதா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே பிடிப்புன்னு ஒரு விஷயம் இருக்குது. அப்போ அந்த பிடிப்புன்றது என்னன்னா, நீ அதை பார்த்து பிடிச்சிருக்குதுன்னு நீ சொல்ற, நீ உன்னோட நினைப்புனா உன்னை பிடிச்சிருக்குதுன்னு நான் சொல்றேன்னா, நான் உனக்கு பிடிச்சி உன்னை பிடிச்சிருக்குன்னு சொல்லும் போது அதுக்கு உன்னை பிடிச்சிருக்குது.
ஆமா, எனக்கு பிடிச்சிருக்கு.
அதனால இந்த வார்த்தை அங்கே வெளியே போகுது. நீ சொல்லும் போது அதை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லும் போது என்ன ஆயிடுச்சு, உன்னை பிடிச்சி அந்த பொருள் இருக்க வைக்குது. இது அது பொருளா இருக்கலாம், இல்லை ஒரு சூழலா இருக்கலாம், இல்லை ஒரு இடமா இருக்கலாம், இல்லை ஒரு நபரா இருக்கலாம், இல்லை ஒரு செயலா இருக்கலாம்.
உண்மை உண்மைங்க.
புரியுதுங்களா? அதனால தான் நீங்க எதையுமே பிடிக்கிற அளவுக்கு ரொம்ப ஈர்ப்பா பிடிச்சிக்கிற அளவுக்கு எந்த பொருளுக்குள்ளயுமே அதிகமாக போகக்கூடாது. எதாயினும் ஜஸ்ட் அப்படிதான் இருக்கணும். பார்த்தா ஓகே, நல்லா இருக்குது, சந்தோஷம், அதோட வரணும். தவிர எனக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னு நீங்க சொன்ன அந்த சொன்ன கணமே அந்த பொருள் உன்னை பிடிக்கிறதுக்கு சமம், உன்னை பிடிச்சி வச்சுக்கிறதுக்கு சமம். அந்த வார்த்தைக்குள்ளேயே அடங்கிடும் பாருங்க.
என்ன அதை பிடிச்சு ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கோம்.
உன்னை உன்னை பிடிச்சி ஹோல்ட் பண்ணி வைக்குது. ஆனா அந்த பொருளை நீ திருப்பி ரிலீஸ் பண்ணணும்னா நீ பண்ணா ரிலீஸ் ஆகுது. நீ முதல்ல எத்தனை பிடிச்சிருக்குதுன்னு சொல்லும் போது நீ அந்த லாக் ஆகிறீங்கன்னு அர்த்தம். அந்த மாதிரி எந்த பொருளுக்கிட்ட சொன்னாலும் சரி, உன்னை பிடிச்சிருக்குது. ஆனா அந்த பிடிச்சிருக்குன்னு ஒரு வார்த்தையை நீங்க எதுக்கு யூஸ் பண்ணிக்கணும்னா, நான் இப்போ அன்பா இருக்கிறேன் எனக்கு பிடிச்சிருக்குது, நான் கருணையா இருக்குது எனக்கு பிடிச்சிருக்குது, நான் தயவா இருக்குது எனக்கு பிடிச்சிருக்குது, எல்லாத்தையும் நான் ஒன்னா பாக்குறது எனக்கு பிடிச்சிருக்குது. புரியுதா சொல்றது?
அப்போ அது என்ன பிடிச்சிருக்கிறதுன்னு.
அது ஆமா, அது நீ பிடிச்சிருக்குதுன்னு சொல்லும் போது சூப்பரா இருக்கும். ஏன்னா நம்மளால கருணையை செய்ய முடியல, என்னால அன்பை செய்ய முடியல, எல்லாரும் சொல்றீங்கல்ல, என்னால ஒருமை இருக்க முடியல சொல்லி இந்த வார்த்தை நீங்க யூஸ் பண்ணி பாருங்க, பெரிய மாற்றமா இருக்கும்.
ஆமா
நம்ம சொல்றீங்க இல்லையா, எனக்கு குழந்தைங்க பிடிச்சிருக்குது, எனக்கு என் குடும்பம் பிடிச்சிருக்குது, எனக்கு இந்த வாழ்க்கை பிடிச்சிருக்குது சொல்றீங்களே.
ஆமா
இந்த பிடிச்சிருக்குதுன்னு வார்த்தை என்னாச்சுன்னா, உன்னை பிடிச்சாலே இருக்க வைக்குது.
ஆமா
உன்னை அடுத்த கட்டத்துக்கு மூவ் பண்றதுக்கு உன்னை விட முடியல, உன்னால அது அதை விட்டு வெளியே வர முடியல உன்னால. ஏன்னா அது தானே அந்த வார்த்தைக்குள்ளேயே அது சுச்சமா அடங்கிச்சு. அது உங்க யாருக்குமே தெரியல. நான் வந்து என்னோட பழக்கம் எப்பவுமே எதையுமே நான் ரொம்ப போய் ஈர்ப்ப போய் பார்க்கவும் மாட்டேன், பிடிக்க முடியாது.
ஆமா சொல்வீங்க.
எல்லாமே ஜஸ்ட் தான், எதா இருந்தாலும் பார்ப்பேன், நல்லா இதான் நல்லா தான் பாக்குது, அவ்வளவுதான். அதுக்கு அதிகமான எஃபர்ட் போட்டு அது அதிகமான இது பண்ண நான் பண்ண மாட்டேன். நான் பண்ண ஒரே விஷயம் என்ன, நான் விளையாட மாட்டேன் சரியா, நான் அதிகமாக ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியே எதுவுமே அந்த அளவுக்கு வெளியே அதிகமாக நான் பண்ண மாட்டேன். எனக்கு ரொம்ப நான் பிடிச்சி நான் செய்யற விஷயம் இந்த எட்டு வருஷமா கருணை மட்டும்தான்.
கருணையான செயல் மட்டுமா
அந்த அன்பை மட்டும் தான் நான் பிடிச்சி செஞ்சுருக்கிறேன். இந்த எனி டைம் எல்லாரும் அப்படின்னா நீ இதை பத்தியே பேசுற, இதை பத்தியே சொல்ற, இதை சொல்ற, எனக்கு அதான் பிடிச்சது. அந்த பிடிச்சதுனால என்ன காரணமான்னு தெரியல, என்ன அது பிடிச்சி இருத்துச்சு.
அது உங்களை பிடிச்சி இருக்குது. உண்மை
இருத்ததுனால என்னால தேவையில்லாத அதிகமான தேவை சிந்தனைக்குள்ள போக முடியல. எங்க சுத்தினாலும் நான் எந்த கணக்குல இருந்தாலும் அந்த கருணையை போய் சிந்திச்சுட்டே இருப்பேன்.
உண்மை
அந்த சிந்தனை ஒண்ணு இருக்கு. ஏன்னா எனக்கு அதை பிடிச்சிச்சு, அதுக்கு என்ன ரொம்ப பிடிச்சாச்சு.
உண்மைங்க.
இங்க எல்லா பொருளுக்கும் தன்மை உண்டு. உனக்கு எப்படி ஒரு பொருளை பிடிக்குமோ அதை விட அந்த பொருளுக்கு இன்னும் ரொம்ப பிடிக்கும். அது ட்ரெஸ்ஸாக இருக்கலாம், நீ யூஸ் பண்ற பொருளாக இருக்கலாம், உங்க வேலையா இருக்கலாம், உங்க கூட இருக்கிற நபராக இருக்கலாம், நீங்க பேசுற பேச்சா இருக்கலாம், நீங்க போய் வெளியே போற டூரிஸ்ட், எந்த இடமா இருந்தாலும் உன்னை பிடிச்சிருந்துச்சு, உனக்கு உன்னை பிடிச்சிருக்குதுன்னு நீ சொல்றேன்னா அதுக்கு உன்னை பிடிச்சிருக்குதுன்னு அர்த்தம். நீ அதை விடணும்னா உன்னால விட முடியாது, அதுவும் சேர்ந்தா தான் விட முடியும்.
உண்மை.
இங்க இதுதான் இங்க யாருக்கும் தெரியல. எனக்கு பிடிச்சது ஆனா என்னால விட முடியல, எனக்கு ரொம்ப கஷ்டமா சிரமம் சொல்றீங்கல்ல. காரணம்னா நீ எப்படி பிடிச்சதோ அதே போல உன்னால விட முடியும்.
ஆமா.
ஆனா பிடிச்சதுன்னு சொல்லும் போது அது உனக்கு பிடிச்சிருக்குதுன்னு அர்த்தம். உனக்கு எவ்வளவு பிடிச்சோ அவ்வளவு அதுக்கும் பிடிச்சிருக்குது. இது உங்க யாருக்கும் தெரியல, எனக்கு தானே பிடிச்சது, ஈஸியா விட்டுருவேன். இந்த மாதிரி நிறைய பேர் இந்த மாதிரி காமெடில மாட்டிக்கிறாங்க.
உண்மை.
நான் சொன்னேன் எல்லாத்துக்குள்ளேயும் உயிர் இருக்குது, எல்லாத்துக்கும் உணர்வு இருக்குது.
ஆமாங்க.
எப்படி நீ நீங்க நினைச்சு நம்ம எத்தா பிடிச்சிட்டாங்க அவ்வளோ விட்டுருவேன், அப்படி விட முடியாது. அப்படி நீங்க விடுறீங்கன்னா நீங்க பிடிச்சது நீங்க உயிர் பழம் போய் எதையும் பிடிச்சிருக்க மாட்டீங்க. நார்மலா ஓகே நான் இந்த மாதிரி ஜஸ்ட் பார்த்தா வந்திருப்பீங்க.
ம்.
அதனால தான் நிறைய பேர் நிறைய பழக்கத்தை விட்டு வெளியே வர முடிஞ்சிருக்குது. இயல்பா நிறைய பேர் ஒரு சில பழக்கத்தை வெளியே வந்துடுவாங்க, மீதி பேர்லாம் வெளியே வர முடியாது.
ஆமா, ஆமா.
காரணம் இதுதான், அவன் பழக்கப்படும் போதே அவன் அந்த அளவுக்கு பிடிப்பு இல்லாம பழக்கப்பட்டிருப்பான்.
ஏதோ ஜஸ்ட்ன்ற மாரி.
இந்த ஒரு ஆமா ஜஸ்ட்ல பழக்கம், அதனால அவன் ஈஸியாக வெளியே வர முடியும். ரொம்ப பிடிச்ச பழக்கமானவங்க வெளியே வரணும்னா அந்த பழக்கமும் அந்த பழக்கத்துக்கு இவங்களை பிடிக்கலன்னு விட்டு போகணும். அப்பதான் உங்க வீட்டுல இருந்து இருக்கிற இந்த தேவையில்லாத பழக்கங்கள் போகணுன்றதோ, ஒன்று பிடிச்ச பொருள் இது ரொம்ப பிடிச்சிருக்கு நம்ம நினைச்சு நம்மளை அடிக்ட் பண்ற ஒரு பொருள் நம்மளை விட்டு விலகணும்னாலோ, நம்ம கிட்ட கருணை மிகுதியாகும் போது, அன்பு மிகுதியாகும் போது, ஒருமை குணம் மிகுதியாகும் போது இதெல்லாம் நம்மளை விட்டு போகுது.
உண்மை, உண்மைங்க.
எப்படி போகுன்ற அதையும் சொல்ற மாதிரி. ஏன்னா இந்த செயலை செய்யும் போது இப்ப நானும் நிறைய விஷயம் பண்ணிட்டு இருந்தேன், எல்லாமே என்னை விட்டு போயிருக்குது. எதையுமே நான் விடல, தானா போயிருக்குது. அதை நான் விடணும் கூட நினைக்கல. இந்த செயலை செய்யணுமோ அதுவா என்னை விட்டு கேப் தள்ளி தள்ளி போகுது. ஏன்னா அதுக்கு அது பிடிக்கல,
ஆமா. இந்த விஷயம் இருக்கும்போது அது எனக்கு பிடிக்கல.
அதுக்கு பிடிக்கல. இங்க விஷயம் அதானே. இப்போ ஒரு நான் இப்போ தேட்டருக்கு போகிறது பிடிக்கும்னு வச்சுக்கோங்களேன், நான் தேட்டருக்கு போகிறதே கிடையாது. இப்போலாம் படமா அது போகிறதே கிடையாது. ஆனால் பிடிச்ச விஷயம் எப்படி நான் அதுக்கு போகலன்னா, நான் கருணையை அன்பை பத்தி நான் பேசி தேட்டருக்கு போனால் நான் எப்படி கூட்டிட்டு போறேன்?
ம்.
அப்ப அது என்ன ஆயிடுச்சு, அந்த தேட்டருக்கு போகணுன்ற அதை பிடிச்சி தேட்டருக்கு என்ன பிடிச்சிச்சு, இப்போ அதுக்கு அதை பிடிக்கல.
ம்.
இவனும் வரமாட்டேன்றான், போறவனே வானா இந்த பக்கம் கூட்டு போறான். அப்ப அதுக்கு அந்த எண்ணம் பிடிக்காம என்ன விட்டு அது போயிருது.
உண்ம, உண்மைங்கய்யா.
இதுதான் என் ஃபேக்டா நடக்குது.
அற்புதங்கய்யா.
இப்ப என்கிட்ட ஒரு கோவம் இருந்தது வச்சுக்கலாம், ஒரு கர்வம் ஆணவம் வந்து வச்சுக்கோங்க, அதுக்கு கருணை இருக்கிறது பிடிக்காது, அன்பா இருக்கிறது பிடிக்க பிடிக்காது. ஆனா நம்ம எத்தனை அன்பை பத்தி கருணையை பத்தி மத்தவன் கோவம் இருக்கிறது, அவன் கோவத்தை ரிலீஸ் பண்ணிட்டுலாம் நம்ம பேசும்போது என்ன ஆகும், அந்த கோவத்துக்கு நம்மள கோவம் வரும். இவன் என்ன நம்ம மேலேயே ஏதோ சொல்லுகிறானே, இவங்க கூட இருக்கிறது நம்மள லாய்க்கப்படாது, நம்ம வேற என்ன வேலையாவது பார்ப்போம் அப்படின்ற மாதிரி போயிடும்.
ஆமா. உண்ம, உண்மைங்கய்யா.
இல்லை இதெல்லாம் எப்படி போகுன்றதெல்லாம் சொல்ற மாதிரி இது இப்படிதான் போயிருக்குது என்னை விட்டு ஒண்ணுன்னா. நான் அதெல்லாம் சொல்லுவேன், நீங்க எல்லாரும் அந்த ஒருமையும் கருணையும் கொண்டு வரும்போது, நான் அந்த ஒண்ணு சொல்ல வரும்போது நம்ம கிட்ட எல்லாத்துக்குமான டிஸ்டர்பும் ஒண்ணு விலகி போயிடும், இல்லை அளவாயிடும்.
நிச்சயமாங்கய்யா.
இந்த ரெண்டு நிகழ்வு கட்டாயம் நடக்குதை நான் லைவா உணர்ந்துட்டேன். ஏன்னா எல்லா பொருளுக்குள்ளும் உயிர் உணர்வு உண்டு. நீ வார்த்தையா பேசாம அதுக்கு உயிர் இருக்குது, அதுக்கு உணர்வு இருக்குது.
நிச்சயமா.
ஒரு பொருளை பார்த்தாலும் அதுக்கு உயிர் இருக்குது, அதுக்கு உணர்வு இருக்குது. உனக்கு எப்படி உன்னை பிடிக்குமோ அதே போல அதுக்கும் உன்னை பிடிக்கும். நீங்க நினைச்சா அதை விட்டுலாம் நினைக்கிறீங்க, அந்த மாதிரி விடுறது ரொம்ப சிரமமா இருக்கும் உங்க எல்லாருக்குமே. ஏன்னா அதுக்கும் அதை பிடிக்கிறது உங்க யாருக்கும் தெரியல. ஆனா எல்லாத்தையுமே ஜஸ்டா நீங்க பார்த்துட்டு ஓகே நல்லா இருக்குது யூஸ் பண்ண அப்படின்ற நினைத்துல இருந்தீங்கன்னா எதுவுமே ஒண்ணு பிடிச்சி வைக்காது. ஆனா அதை பிடிச்சிருக்குது எனக்கு நீ ஒரு வார்த்தையை சொல்லணும்னா அதை விட்டு நீ வெளியே வரது ரொம்ப சிரமமா இருக்கும். அந்த மாதிரி தான் நம்ம கிட்ட இருக்கிற எல்லா பழக்கங்களும் இந்த வாழ்க்கையே பிடிச்சி போன காரணம் தான்.
உண்ம, உண்மைங்கய்யா.
இந்த வாழ்க்கையை நம்ம இல்லை நாங்கள் சர்வே பண்ணுங்க, சர்வே பண்ணுங்க, சூப்பருங்க, வாழ்க்கை நல்லா இருக்குது எல்லாம் சொல்றாங்க.
ம்.
பிடிச்சி போய் பிடிச்சி போய் இந்த வாழ்க்கையை பிடி சரியே இல்லாத ஒரு வாழ்க்கையை நீ பிடிச்சி போனதுனால அது ஒன்று பிடிச்சிக்கிச்சு, இன்னும் அந்த வாழ்க்கையை விட முடியல.
விட முடியல.
இதுவும் ஒரு காரணம். இந்த வாழ்க்கையை நான் ஏன் மாத்திக்க முடியல?
அற்புதங்கய்யா.
இந்த நாலு பேர் ஒரு பக்கம், உன் குடும்பம் ஒரு பக்கம், இந்த சொசைட்டி சொல்றது ஒரு பக்கம், அது இல்லாம உனக்கு பிடிச்சி போச்சு பத்தி அந்த எண்ணம் பெரிய ஒரு ஒரு டைட்டா மாட்டிச்சு.
உண்மையான வார்த்தை.
அந்த ஒரு காரணத்தாலே உன்னால இந்த வாழ்க்கையை விடுறதுக்கு உன்னால முடியல, இந்த வாழ்க்கையை மாத்திக்கிறதுக்கு உன்னால முடியல.
விட முடியல.
இந்த சூழலை மாத்தி நம்ம விஷயம் செய்யலாம்னா அதுக்கு என்ன வர மாட்டேங்குது. ஏன்னா அந்த அளவுக்கு அது பிடிச்சிருக்குது. இப்போ இதுக்கெல்லாம் பிடிக்காத ஒரு விஷயம் இருக்குது, கருணையா அன்பா ஒருமையில இருக்குது. இந்த தன்மைக்கு எதுக்குமே அது அவ்வளவா பிடிக்காது.
ஆமா.
ஏன்னா அவங்க எல்லாரும் தனித்தனியாக சிந்திப்பாங்க, எனக்கு இது பிடிச்சிருக்குது, ஏன்னா அந்த அளவுக்கு தான் அவங்களோட சிந்தனை இருக்குது. ஆனா அதெல்லாம் நீக்கணும் அப்படின்னா உங்ககிட்ட கருணையும் அந்த ஒருமையும் அன்பும் வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா உனக்கு எது தேவையோ அது மட்டும் இருக்கும். உனக்கு தேவையில்லாத உன்னை விட்டு தானா போயிடும். இது எப்படி நடக்குதுன்னா பாருங்க, இப்ப நான்லாம் பாருங்க, நம்ம கூட ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காரு வச்சுங்களேன், ஒரு ஃப்ரெண்ட் இருக்காரு, அவர் கெட்டவர், அவர் நம்மளுக்கு எப்படி போனா ஒரு கெட்டல் பண்ணார்.
ம். ம்.
ஆனா நீ ரொம்ப நல்லவனாகிற, நீ ரொம்ப நல்லது அதிகமாக என்ன போகுது, நல்லது அதிகமாக போயிட்டு அவங்க போய் பேசுற, அவங்கள்ட்ட ஹெல்ப் பண்ற, எல்லாமே கொடுக்குற. ஆனா அவங்கள்ட்ட ஒரு கெட்ட எண்ணம் இருக்குது, அது அவனுக்கும் தெரியுது. உங்கள்கிட்ட நாலு பேர் அந்த மாதிரிலாம் கெட்டவனா உன்டே சொல்றாங்க உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கூட, ஏய் அவன் எப்படி வேணா இருந்தா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது, நான் ரொம்ப நல்லவனா இருக்கிறான்.
ம்.
நீ அடிக்கடிக்கு அந்த நல்லது அதிகமாக அவனுக்கு காட்ட காட்ட என்ன பண்ண தெரியுமா, ஒரு கட்டத்துக்கு மேலே அவரே உன்னை விட்டு போயிடுவான்.
உண்மை.
ஏன் தெரியுமா? அதீத நன்மை அவனால தாங்க முடியாது, அதிக நல்லவனோட அவனால இருக்க முடியாது. அந்த காரணத்தினாலே ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க கிட்ட சொல்லாம போயிடும். இது தானா நடக்கும். அதீதமான அன்புக்கு வரக்கூடிய ஒரு பெரிய வெளிப்பாடு இதுதான். நீ எதையும் விட தேவையில்ல, உனக்கு எது தேவையோ அது உன்னோட தக்க வைக்கும். உனக்கு எது தேவையோ உன்னை விட்டு அதுவா போக வைக்கும். நீ யாரையும் போகணும் நீ சரி நீ சொல்லவே தேவையில்ல, இது தானாவே நடக்கும். ஏன்னா அதீதமான அன்போட வெளிப்பாடு தான். அந்த அன்பு இருந்தா ஒண்ணு அவனை அன்பாக்கிடும், இல்ல உன்னை விட்டு அது விலகி வைக்கும்.
ஒண்ணு மாத்திரும், இல்லைன்னா விலக்கி விடும்.
ஆமா, ஒண்ணு மாத்தி வைக்கும், இல்ல விலகி வைக்கும். ஏன்னா இது ரெண்டு நிகழ்வுமே நல்லதான். ஏன்னா அவருக்கு அதுதான் சரி, அதுல இருந்து அவர் மீண்டு வரணும். உன்னோட இருந்தே மாறணும், உன்னோட இருந்தே அவர் கடையில மாறலாம். ஆக மொத்தத்துல உனக்கு என்ன தேவையோ அதை இயற்கை தானா கொடுத்து உங்ககிட்ட தேவை, உனக்கு தேவையான மட்டும் வச்சுக்கோ, உனக்கு தேவையான தானா அது விலகிடும், உன்னை விட்டு எல்லாத்தையும் போக வச்சிடும். உனக்கு எது பிடிச்சிருந்தோ அதெல்லாமே விலகி வச்சு உனக்கு இப்ப எது தேவையோ அதே உனக்கு பிடிக்க வைக்கும். இந்த நிகழ்வு அந்த கருணையும் அன்பா இருக்கும்போது நடக்குது. அப்ப அந்த பிடிச்சிருக்குதுன்ற ஒரு வார்த்தைக்குள்ள இவ்வளவு பேர் அர்த்தம் அடங்கிருக்குது. பிடிச்சிக்கிச்சு அப்படின்னு சொல்லும் போது இப்ப சொல்ற மாதிரி சும்மா பேய் பிடிச்சிச்சு சொல்றாங்க பாத்தீங்களா, இதுதான் இந்த இந்த வார்த்தை, இது எல்லாத்துக்குமே பொருந்தமான ஒரு வார்த்தை.
ஆமா.
அந்த பிடிச்சிக்கிச்சுன்றது தான் அதோட மீனிங். அதுதான் நீங்க ஒரு பொருளை பார்த்து பிடிச்சிச்சுன்னா அதான் அதுக்கு அர்த்தம், ஒரு இடத்த பார்த்து பிடிச்சிச்சுன்னா அதான் அர்த்தம், ஒரு நபரை பார்த்து எனக்கு பிடிச்சிருக்குதுன்னா அதான் அர்த்தம், ஒரு செயலை பார்த்து எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னா அதான் அர்த்தம். ஆனா அதே பிடிச்சிருக்கிற வார்த்தையை நீங்க கருணையை பிடிச்சிருக்குது, எனக்கு அன்பு பிடிச்சிருக்குது, எனக்கு ஒருமையா இருக்குது பிடிச்சிருக்குது, எல்லாமே நான் ஒரே மாதிரி பார்க்கறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது, எல்லாத்தையும் உயிரா பார்க்கறது எனக்கு பிடிச்சிருக்குதுன்னு நினைங்க. இந்த பிடிச்சிருக்கிறது உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். ஏன்னா எனக்கு அப்படிதான் பிடிச்சிருக்கு எல்லாத்தையும். ஆசையே துன்பத்துக்கு காரணம்னு சொன்னது இந்த நாள் தான். ஆனா அந்த ஆசைன்றது நீங்க இந்த மாதிரி கருணையும் அன்பையும் பிடிக்கணும்னு நீங்க ஆசைப்பட்டு அது மேல ஆசை வச்சிட்டீங்கன்னா நீயே அனைத்துமா இருக்கிறன்ற அறிவை நீங்க எல்லாரும் பெறலாம். அந்த ஒருமை குணமும் உங்ககிட்ட சும்மா ரெட்டிப்பாயிடும்.
உண்மை, உண்மைங்க.
இந்த பிடிச்சிருக்கிற வார்த்தை இதுக்கு எல்லாத்தையும் மீன் பண்ணி பாருங்க. உண்மையிலே இந்த தேவையில்லாத பிடிச்சதெல்லாம் விலகி போய் இதை பிடிக்க ஆரம்பிக்கும்.
தேவையானது வரும்.
இதை பிடிக்கும் போது நீ யாரு, இந்த உலகம் என்ன, இங்க என்ன நடக்குதுன்ற அனைத்தையும் புரிஞ்சு இந்த உலகம் மொத்தமே நித்தியமான பேரின்பத்துக்குள்ள போகணுன்ற ஒரு வார்த்தை பிடிச்சி நீ சொல்ல ஆரம்பிச்சிருவ. அந்த பிடிப்பு உன்னை பிடிச்சிச்சுன்னா அந்த பிடிப்பு ஒரு நாள் நீ பார்க்க ஆரம்பிச்சிருவ. இது கட்டாயம் இங்க நடக்கும். அப்ப பிடிச்சிருக்கிறதுன்றது கருணையா பிடிச்சிருக்குது, அன்பா இருக்கிறது பிடிச்சிருக்குது, ஒருமையா இருக்கிறது பிடிச்சிருக்குது, எல்லாத்தையும் ஒன்னா பார்க்கறது பிடிச்சிருக்குது, எல்லாத்தையும் உயிரா பார்க்கறது பிடிச்சி நானே அனைத்துமா இருக்குன்றத உணர்றது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது அப்படின்ற ஒரு பிடிப்பு, அந்த பிடிக்கணுன்ற எண்ணத்தை நீ உருவாக்க உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் கட்டாயம் வரும்.
அன்பா பிடிச்சிருக்கு. சூப்பரா சொன்னீங்க, அற்புதமா சொன்னீங்க.
மிக்க நன்றி.
நன்றிங்க.
நன்றி.